தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக் பாண்டியனை தவறாக பேசிய பயில்வான் ரங்கநாதனுக்கு எச்சரிக்கை. தீபக் பாண்டியனை தவறாக பேசிய பயில்வான் ரங்கநாதனுக்கு எச்சரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தீபக் பாண்டியன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சமூக நீதி போராளி. தேவேந்திரகுல வேளாளர்கள் கல்வி கற்க வேண்டும், மது அருந்தக்கூடாது, நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறுங்க அப்படிங்கிற ஒரு கொள்கையில் அவர் இறங்கினவர். அவரை வந்து இன்றைக்கி வெட்டி படுகொலை செஞ்சுட்டாங்க. இதை செஞ்சது ஆதிக்க சக்திகள் தான். தேவேந்திரகுல வேளாளர்கள் செய்யலை, ஆதிக்க சாதியினர் தான் இதை செஞ்சுருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் காவல்துறை உண்மை குற்றவாளிகளை பிடிக்கவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீது தான் வந்து காவல்துறை வந்து மேலும் மேலும் வழக்கு போடுது, தலைவர்கள் மேலும் வழக்கு போடுது. இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவங்க மேலே வந்து காவல்துறை வந்து அடக்குமுறையை ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் ஒரு யூடியூபர், ஒரு பிரபல நடிகர் யார், பயில்வான் ரங்கநாதன், அவர் வந்து பேட்டி கொடுக்குறாப்புல. அவர் என்னமோ பெரிய அரசியல் ஞானி மாதிரி, அரசியல் எல்லாம் தமிழக அரசியலே கரைச்சி குடித்த ஒரு மாதிரி, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரச்சனையையும் அவர் வந்து அறிஞ்சிருக்க மாதிரி அவர் வந்து யூடியூப்பில் வந்து பேட்டி கொடுக்குறாப்புல. அவர் வந்து யூடியூப்பில் வந்து எப்படி நேமானாப்புல அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சினிமா நடிகைகளை பற்றி தவறாக பேசுவாப்புல. அவுத்து போட்டு ஆடுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, அவள் இவனை வச்சிருக்கா, இவ வந்து ஒரே நாளில் 10 பேர்த்திட்ட படுத்தா, இப்படினே வந்து சொல்லுவாப்புல. கவர்ச்சிகரமாக நடிக்கிறாங்க, காசுக்காக வேண்டி இவ வந்து என்ன வேணாலும் செய்வா, இப்படியே பேட்டி கொடுத்து பிரபலமானவர் தான் யார், இந்த பயில்வான் ரங்கநாதன். ஒரு பேட்டியில் கூட சொன்னாப்புல, நான் வயிற்று பழப்புக்காக வேண்டி நான் வந்து யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். இப்படி பிரபலமாகி தான் ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்குறது, ஒரு 10,000 20,000 டெய்லி வருமானம் தேடுறது, இதுதான் அவருக்கு வேலை. இந்த பயில்வான் ரங்கநாதன். இந்த பயில்வான் ரங்கநாதன் வந்து பேட்டி கொடுக்குறாப்புல, தீபக் பாண்டியனை வந்து சாதியில் வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணாப்புல, காசு சம்பாதிச்சாப்புல, அதனால் அவங்க சொந்த சாதிக்காரவங்களே வந்து போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. தீபக் பாண்டியன் கட்ட பஞ்சாயத்து பண்ணாப்லையா? எங்கேயாவது வழக்கு இருக்கா? யாராவது சொல்ல முடியுமா? தீபக் பாண்டியன் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சாப்லையா, கஞ்சா வித்தாப்லையா, சமூக விரோத செயல்கள் செஞ்சாப்லையா? எங்கேயாவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு கஞ்சா வித்தவன், கள்ளச்சாராயம் வித்தவன்லாம் இன்னைக்கு வந்து கட்சிக்கு தலைவராக உட்காந்துருக்கான். தீபக் ராஜா வந்து எங்கேயாவது கஞ்சா வித்தாப்புல, கள்ளச்சாராயம் காய்ச்சாப்புல, சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டாப்புல, களவு பண்ணாப்புல, கற்பழிப்பு பண்ணாப்புல, கொலை பண்ணாப்புல, காதத்தாப்புல, ஏதாவது குற்றம் சொல்ல முடியுமா? அவர் ஒரு இளம் போராளி, இளம் வயதில் வெட்டி சாய்ச்சிட்டாங்க. அந்த வேதனை இன்னும் நீங்கள. அடுத்தது என்ன சொல்கிறாப்புல, அவங்க சொந்த சாதிக்காரவங்களே வெட்டி கொண்டுட்டாங்க அப்படிங்கிறாப்புல. நீ பாத்தியா, நீ சொந்த சாதிக்காரவங்க வெட்டி கொண்டுட்டாங்கன்னு சொல்றியே, காவல்துறையில் வந்து சொல்ல முடியுமா உன்னால் யார் யார் வெட்டி கொண்டாங்கன்ட்டு சொல்லு பார்ப்போம். தீபக் பாண்டியன் படுகொலைக்கு ஆதிக்க சாதியினர் படுகொலை செஞ்சுருக்காங்க. தீபக் பாண்டியனை போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணாப்புல, காசு சம்பாதிச்சாப்புல அப்படின்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் சொல்கிறாப்புல. பயில்வான் ரங்கநாதன் வந்து இந்த சினிமா ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசுகிறதோட நிப்பாட்டிக்கணும். இந்த சமுதாய பிரச்சனைகள், சாதி பிரச்சனைகள், இந்த தீண்டாமை பிரச்சனைகள், இதில் உள்ள வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அவருக்கு நல்லா இருக்காது.
உன் பிள்ளைய ஒழுங்காக வளர்த்துருக்கியா? அதை சொல்லு. உன் பொண்ணை ஒழுங்காக வளர்த்துருக்கியா? சகிலா ஒரு பேட்டியில் என்ன சொல்லுது? பயில்வான் ரங்கநாதன் மகள் லெஸ்பியன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற. நீ வந்து தீபக் பாண்டியனை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் ரவுடின்னு சொல்கிறியாக்கும். தீபக் பாண்டியனை பற்றி பேசுகிறத வந்து அந்த பதிவை வீடியோவை வந்து யூடியூப்லேருந்து நீக்கு, சரியா? அதுதான் உனக்கு சரியான வழி. நீ அதை விட்டுவிட்டு தீபக் பாண்டியனை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாப்புல காசு சம்பாதிச்சாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. பயில்வான் ரங்கநாதன் வந்து நாக்கை அடைக்கணும், நாகாக்கன்னு சொல்லியிருக்காரு. சும்மா வாய் இருக்குது அப்படிங்கிறக்காண்டி யூடியூப்பில் கண்ட மாதிரிலாம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தால் நல்லா இருக்காது, சரியா? நாகாக்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. முதல் நாவை அடக்கிக்கோ, தெரிஞ்சால் பேசு, தெரியாட்டினா பேசாத. நீ அந்த சினிமா ஆர்டிஸ்ட் இருக்காங்களே, சினிமா நடிகைகள் சகிலா, சிலுக்கு, அனுராதா, ஜெயமாலினி, தமன்னா, த்ரிஷா, நயன்தாரா, நக்மா, ஜோதிகா, அவங்கள பற்றி பேசுகிறோட நிப்பாட்டிக்கோ. இந்த சமுதாய போராளிகளை பற்றி தேவையில்லாமல் பேசாத, சரியா? இது உனக்கு எச்சரிக்கை.